Varahi Amman அருள்வாக்கு ஃபோனில் அனைத்து கஷ்டங்கள் தீர, திருமணம், வேலை, தொழிலில் உள்ள தடைகள் விலக, வாழ்வில் வெற்றி பெற வாராகி அம்மன் அருள்வாக்கு ஃபோனில் eight one nine double zero double seven triple six.
அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் பதினோரு நாட்களில் தீர்வு காண அணுகுங்கள் ஸ்ரீ கருமாரியம்மன் ஜோதிட நிலையம். தொடர்புக்கு double nine four one three triple nine eight three double nine four triple one three four two four.
உலகெங்கிலும் வாழும் Roja tamil tv நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என் பணிவான வணக்கங்கள். சார் வணக்கம்.
சார் வணக்கம் சார். வணக்கம் ரோஜா டிவி நேயர்களுக்கும் கொரோனா குருகளுக்கும். இன்னைக்கு அகஸ்ட் என்ன சொல்றாரு பார்க்கலாம்.
கண்டிப்பாக சார், கடந்த பதிவில் நீங்கள் வந்து சைதை துரைசாமியினுடைய மகன் இமாச்சல பிரதேசத்தில் சிம்லா கிட்ட ஒரு விபத்தில் சிக்கி பலியாயிட்டார். அவருடைய பாடி வந்து கிடைக்கிறதுக்கு ஒரு வாரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. அவர் பலியான இரண்டாவது மூன்றாவது நாட்கள்கிட்ட உங்கள்கிட்ட ஒரு வீடியோவில் கேட்டோம், சைதை துரைசாமியின் மகன் கிடைத்து விடுவாரா அப்படின்னு. ரெண்டு மூணு நாளில் அவருடைய உடல் கிடைக்கும் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க. அதே போல் கிடைத்தது. இன்றைக்கு நம்முடைய வியூவர்ஸ்க்கு என்ன சொல்கிறீங்க சார்? சொல்லுங்கள் சார்.
நாட்டில் வந்து அரசியல்வாதி ஒருத்தர் குழப்பமாக இருக்கிறார். ஒருத்தர் வந்து திடீர்னு எதிர்பார்க்காத உடல் பிரச்சனையாக போகுது. ஹாஸ்பிட்டலில் போகிறதுக்கு முன்னாடி இறக்கக்கூடிய நிலைமை வரலாம். ஸோ ஒரு அரசியல்வாதி எதிர்பார்க்காம நாட்டில் எதிர்பார்க்காம நடக்க போகுது.
ம்
எதிர்பார்க்காத மழை, இது வரைக்கும் எதிர்பார்க்காத மழை வந்து ரெண்டு மாநிலத்தில் வரும். ஒரு பெரிய வெள்ளம் வந்து காத்திருக்கு. இந்தோனேஷியா, மலேசியா, அதே நேரத்தில் இந்த காம்போடியா, இந்த தாய்லாந்து, இதெல்லாம் வந்து மிகப்பெரிய மழை வரப்போகுது. அந்த ஏரியாவில் ஒரு சில மழைகள் எதிர்நோக்கக்கூடிய நிலவு இருக்கு. சூட்டோட தன்மை இப்பயே ஆரம்பிச்சிடும், அந்த நிலைமையில இருக்கு. இன்னும் அடுத்த மாதம், அதாவது மார்ச்ல இருந்து இன்னும் அதிகமான நிலைமை இருக்கிறத பார்க்க போறோம். அமெரிக்காவில் வந்து அந்த வளாகத்தில் நிறைய பேரை சுற்றுவாங்க. எதிர்பார்க்காம இந்த மாதிரி ஒரு நிலைமை ஏற்பட போகுது. அது இல்லாமல் ஒரு பெரிய பேர் விபத்து, ஒரு கோர விபத்துகள் அமெரிக்காவில் ஏற்படுறதை பார்க்க போகிறோம். ஏற்கனவே சொன்னேன், இது வரைக்கும் பார்க்காத பணியை பார்க்க போறாங்க. ரொம்ப பனி அமெரிக்காவில் இருக்கு. இப்போ வெள்ளை மாளிகையில ஒரு சின்ன குழப்பம் ஏற்படுறதை நம்ம பார்க்க போறோம். அதிபருக்கு ஏதோ ஒரு பிரச்சனை, உடம்பு இல்லைன்னா ஏதோ ஒரு பிரச்சனை வர்றதை பார்க்கணும். அமெரிக்காவில் மிகப்பெரிய மாகாணத்துல ஃப்ளைட் வந்து பிரச்சனையாக போகுது. அந்த பிரச்சனையாக வந்து நம்ம பார்க்க போறோம். ரஷ்ய அதிபர் அவங்க வீட்டுக்கு முன்னாடி சில பிரச்சனைகள் ஏற்பட போகுது. அதுக்கு ஒரு குழப்பங்கள் ஏற்படுறதை நம்ம பார்க்க போறோம்.
கடலோர பகுதியில் இது வரைக்கும் பார்க்காத ஒரு இதை நம்ம பார்க்க போகிறோம். ஒரு எல்லையில் தமிழ்நாட்டு எல்லையும் குழப்பம் வரலாம். அது இல்லாமல் வெளிநாட்டில் ஒரு மிகப்பெரிய கப்பல் பற்றிக்க போகுது. ஸோ அந்த பற்றிக்கூடிய நிலைமை நம்ம பார்க்க போகிறோம். இந்த பங்கு சந்தை கொஞ்சம் ஏறுற மாதிரி சடனாக அடிக்க போகிறாங்க. கீழே இறங்குறத நம்ம பார்க்க போகிறோம். அதுவும் இந்த இருபதாம் தேதியிலேருந்து இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. வெள்ளி தங்கம் கொஞ்சம் ஏறி இறங்குறதையும் நம்ம பார்க்க போகிறோம். வெள்ளியோட அளவு கொஞ்சம் குறைஞ்சி ஏறும். ஒரு முக்கிய மந்திரி எதிர்கட்சிகளோட பிரச்சனை, அதோட தாக்குதலில் ஒரு சில குழப்பங்கள் ஏற்படுறத நம்ம இங்கே பார்க்க போகிறோம். இமயமலையை தாண்டி அது கூட அட்லாண்டிக் இல்லைன்னா இமயமலை பேக் சைடு மிகப்பெரிய பனிக்கட்டி ரெண்டாக விழப்போகுது. இதெல்லாம் இதில் காட்ட போகிறாங்க. அதுக்கான வழியை நம்ம பார்க்க போகிறோம். ஒரு நடிகர் எதிர்பார்க்காம ஏதோ ஒரு பிரச்சனையாக போகுது, அவர் அங்கேருந்து தப்பிச்சு ஓடுறதோ இல்லை ஏதோ ஒரு பிரச்சனைகள் அவர் ஏற்படுறதை நம்ம பார்க்க போகிறோம்.
ம்
இன்னும் நிறைய இருக்குது, அடுத்த வாரம் அதை பற்றி படிக்கிறேன்.
சார் ரொம்ப மகிழ்ச்சி சார். இப்போ இந்த டெல்லியில் விவசாயிகள் பிரச்சனை அரசுக்கு, ஆளும் பாரதிய ஜனதா அரசுக்கு மிகப்பெரிய தலைவலியை கொடுத்துட்ருக்கு. இது வந்து எப்படி போய் முடியும்? ஏன்னா இது யாருடைய தூண்டுதலாலே பாரதிய ஜனதாவுக்கு ஒரு பெரிய நெருக்கடியை கொடுக்கறதுக்காக தான் இந்த போராட்டம் பண்ணுறதா எல்லா சில பேர் பேசிகிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் எந்த மாநிலத்திலும் விவசாயிகள் வந்து பிரச்சனை பண்ணல, ஏன் பஞ்சாப் விவசாயிகள் மட்டும் பண்ணுறாங்க அப்படிங்கிறதையும் சொல்கிறாங்க. இதுக்கெல்லாம் என்ன காரணம், இது எப்படி முடியும் அப்படிங்கிறது சொல்லுங்க சார்.
பிப்ரவரி மாதம் எண்டுக்குள்ளே ஒரு முடிவு வந்துடும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இல்லைன்னா மார்ச் மாதம் வந்துடும். ஆனால் இது வந்து அவங்களுக்கு வந்து சரியான ஒரு வழி கிடைக்கல. ஏன்னா கொள்முதலில் வந்து அவங்களுக்கு சரியான ஒரு வழி கொடுக்கல. வாங்குறவங்க விவசாயிகள் வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்கன்றத ஒரு முக்கியமான தகவல் வச்சுருக்காங்க. இதுக்கு ஒரு அரசியல் மாற்றங்கள் ஏற்படும், நல்லபடியாக தெரியும். கண்டிப்பாக அதுக்கான வழிகள், அதாவது அரசியல் மாற்றம்னா அரசியலில் ஒரு வழிமுறையான ஒரு புது சட்டத்தோட வழிகள் கிடைக்கும் அப்படின்றத சொல்கிறேன்.
ம் சார், இந்த கேன்சருங்கிற நோய் வந்து இன்னைக்கு உலக மக்களே அச்சுறுத்திட்டு இருக்கு. அந்த கேன்சருக்கு வந்து மருந்து கண்டுபிடிப்பாங்க மருந்து கண்டுபிடிப்பாங்கன்னு நீங்களும் பல வீடியோக்களில் சொல்லியிருக்கிறீங்க, கண்டுபிடிச்சிட்டு தான் இருக்கிறாங்க. இப்போ வந்து ரஷ்யா வந்து அதுக்கு ஒரு தடுப்பு ஊசி கண்டுபிடிக்க போ கண்டுபிடிச்சிட்டாங்க. ஏறக்குறைய அதை வந்து கண்டுபிடிப்பு முடிஞ்சிருச்சு, அது பயன்பாட்டுக்கு வர்றதுக்கு இருக்கு, வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்களே சார். அது எந்த அளவுக்கு மக்களுக்கு பயன்படும் என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள் சார்.
பிரச்சனை கிடையாது. இது தவிர்த்து வேற வேற நோய் அதுக்கான வழிமுறைகளும் வந்துடும், அதுக்கான பலன்களும் கிடைச்சிரும். அதனால இது எந்த பிரச்சனையும் இல்லை. இது கண்டிப்பாக ஒரு முக்கியமான இது. இது மூலியமா இன்னும் நிறைய இந்த கேன்சர் குணப்படுத்துறதுக்கான வழி இல்லாமல் ஒரு புதுவிதமான வழிகள் வந்து நல்ல மாற்றங்களை கொடுக்கறத நம்ம பார்க்க போகிறோம்.
ம்
கண்டிப்பாக ஒரு பெரிய உலக அளவில் வழி கிடைக்கும்ன்றதை சொல்கிறாங்க.
ம் சார், இப்போ இந்த பொருளாதார பிரச்சனை வரும் பிரச்சனை வரும் பொருளாதாரம் ரொம்ப மோசமான நிலைக்கு போகும் அப்படின்னு நீங்கள் ரொம்ப பல வீடியோக்களில் சொல்லிகிட்டே வந்திருக்கீங்க, சொல்லிட்டு இருக்கீங்க. லண்டன் வந்து பொருளாதார மந்த நிலையில் இருக்குது, பொருளாதாரத்தில் ரொம்ப இது இருக்குது, அடிபட்டு போயிருக்கு அப்படிங்கிறத அவங்களே சொல்கிறாங்க. அதே போல் வந்து ஜப்பானும் வந்து பொருளாதாரத்தில் ரொம்ப பின்தங்கிய நிலைக்கு போயிடுச்சு. பொருளாதாரத்தில் உலக அளவில் மூன்றாவது நாடாக இருந்தது, இன்றைக்கி நாலாவது நாடாக போயிடுச்சு ஜப்பான். இதெல்லாம் இன்னும் எப்படி போகும் சார், எப்படி இருக்கும் அப்படிங்கிறது?
இந்த பாருங்க, இந்த பிப்ரவரியிலேருந்து மே ஜூன் வரைக்கும் இது வரைக்கும் பார்க்காத உலக நாடுகள் பொருளாதார தடையில பார்ப்பாங்க. மிகப்பெரிய பொருளாதார கஷ்டம் வரும். நிறைய பேர் வேலை விட்டு போகக்கூடிய நிலைமைகள் வெளிநாட்டில் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் நமக்கு மெதுவாக நடந்துன்னு இருக்கு. சடனாக பெரிய அளவில் நடக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. ஸோ மக்கள் ரொம்ப கவனத்தோடு இருந்து சில வேலைகள் வாய்ப்புகள்லாம் அங்கங்கே ஒட்டின்னு இருக்கிறது நமக்கு நல்லது. அந்த மாதிரி நம்ம நம்ம நிறைய பேர் இப்போ ஃபாரின்ல போயிட்டோம், நிறைய வேலைகள் சடனாக நிறுத்தினா ஒரு பெரிய குழப்பங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
ம்
இருந்தாலும் இந்தியாவோட எக்கனாமிக் வந்து சடனாக முன்னேறி வந்துடும். முன் முதல் இடத்துக்கும் ஜூன் ஜூலையில் பார்த்தீங்கன்னா முதல் இடத்துக்கே வரதுக்கு வாய்ப்பு இருக்குது, நல்லபடியாக வந்துடும்.
ம் ஓகே சார். இப்போ சார், இந்த ட்ரம்ப் வந்து இருக்கார்ல, அமெரிக்க முன்னாள் அதிபர், அவருக்கு வந்து ஏகப்பட்ட பிரச்சனைகள், நீங்கள் ஏற்கனவே அவருக்கு பிரச்சனை வரும்னு சொல்லிகிட்டே இருந்தீங்க. இன்றைக்கு அவருக்கு வந்து ஏகப்பட்ட பிரச்சனைகள் வந்துட்டு இருக்கு. இப்போ கூட கோர்ட்டில் ஒரு கேஸுக்காக ஃபைன் வேறு கட்டியிருக்காரு, போய் சொல்லிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு. இது எப்படி போகும், என்ன முடியும் அப்படிங்கிறது?
அரசியல் குழப்பம், அவரை வந்து நிற்க வைக்காத அளவுக்கு பண்ணணும்னு சொல்லிட்டு பலவிதமான மாற்றங்கள் நடந்துன்னு இருக்கு. அதனால தான் சில பிரச்சனைகளை மாட்டி சில ஃபைன் கட்டுங்க. ஆனாலும் அதை மீறி அரசியலை வழி பண்ணுறதுக்கு வருவார். ஆனால் இப்போ அந்த குழப்பமான நிலைமையில அவருக்கு பிரச்சனைகள் ஏற்படும். ஆனால் அதுக்கப்புறம் அரசியல் அவர் நின்று செயல் பண்ணணும்னு நினைக்கிறார். அதை தடுக்கிறதுக்கு நிறைய வழிகள் இருக்கு. அவர் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கிறது நல்லது.
ம் சார், இப்போ இந்த அரசியல் விரைவில் தேர்தல் வருது. தேர்தல் வராதால அரசியலில் வந்து ஏகப்பட்ட ஒரு சூடான நிலைமை போயிட்டுருக்கு. இது வந்து எப்படி இருக்கும், என்ன அப்படிங்கிறத சொல்லுங்க.
அடுத்த மாதம் பாருங்க, நிறைய மாற்றங்கள், நிறைய பேர் நிறைய மாறுறது, நிறைய பேர் இதுவாகிறது. அது இல்லாமல் ஆளுங்கட்சி வந்து இப்போ ரொம்ப வலுவாக இருக்குது. ஆனால் ஒரு கூட்டணி, ஒரு குழு ஒன்று சேருது, அந்த குழு டெவலப் ஆனால் சடனாக வரலாம். அப்படி வரலன்னா ஆளுங்கட்சி வந்து திரும்பி டெவலப், தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் ஆளுங்கட்சியை தான் வலுவாக இருக்காங்கன்றார்.
ம் சார், இப்போ இரண்டு மூணு நாளாக வந்து இந்த பஞ்சு மிட்டாய் வந்து பெரிய பிரச்சனை ஆகிட்டு இருக்கு. பஞ்சு மிட்டாயை வந்து நம்முடைய தமிழ்நாட்டில் விற்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. காரணம், அதில் வந்து செயற்கையான கெமிக்கல் கலக்கிறாங்க. அது கலந்து அந்த பஞ்சு மிட்டாயை சாப்பிட்ற குழந்தைகள் வந்து கேன்சரால் பாதிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதால அதை வந்து ஸ்டாப் பண்ணிட்டாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக
இந்த பஞ்சு மிட்டாய்ங்கிறது பல காலங்களுக்கு முன்ன இருந்தே நம்முடைய ட்ரெடிஷ்னலான ஒரு ஃபுட்டு மிட்டாய் குழந்தைகளுக்கு. அது இந்த மாதிரி ஆயிடுச்சு சார். இதை பற்றி என்ன சார்?
ஒரு வகையில் இது ரொம்ப நல்லது. ஸோ நல்ல ஒரு பலனை கொடுத்துருக்கு, நல்லதாக செஞ்சுருக்காங்க. அதில் இருக்கக்கூடிய அந்த சாக்ரீம், அதில் இருக்கக்கூடிய இந்த என்ன சொல்லுவாங்கன்னா அந்த ரசாயன பொருள் வந்து கெமிக்கல் சம்மந்தப்பட்டது.
ரசாயனம்.
அது கண்டிப்பாக இதில் ரொம்ப அதுக்கு முன்னாடி ஒரு நல்ல ஒரு வழியாக பண்ணியிருந்தாங்க. இப்போ அதை கெமிக்கல் எடுத்துன்னு வந்துட்டாங்க. அதனால பெரிய அது நிறுத்துனது ரொம்ப நல்லது.
ம் ஓகே சார், மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம் சார். நன்றி, வணக்கம்.
வணக்கம். ரோஜா டிவி நேயர்களுக்கும் கோடான கோடி ரசிகர்களுக்கும் இன்னும் நிறைய இருக்கு சொல்வார் அகஸ்டர் சொல்வார். வணக்கம்.
Roja Tamil T V viewers எல்லாருக்கும் வணக்கம். இதுவரை நீங்கள் பார்த்த இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறோம். இது மாதிரி பல சுவாரஸ்யமான நிகழ்ச்சி உங்களை வந்து சென்றடைய நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். ரோஜா தமிழ் டிவியை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அது மட்டும் இல்லாமல் எங்களோட செய்திகள் உங்களை வந்து உடனுக்குடன் வந்து அடைய நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். பெல் பட்டனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க.